Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வீட்டிலேருந்தே அதிக முதலீடு போட தேவையில்லை, ஈஸியாக வீட்டிலேருந்து நம்ம சம்பாதிக்கலாம். ஏற்கனவே ரெண்டு வீடியோ இது சம்மந்தமாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நிறையா வரவேற்கிறாங்க, நிறைய லைக்கும் பண்ணுறாங்க. அது பிடிக்குதுன்னு நம்புகிறேன். அது நல்ல பயனுள்ளதாக இருக்கிறனால சப்ஸ்கிரைபரும் நிறையாவே வந்துகிட்டு இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நம்ம என்ன ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு சொல்ல போகிறேன் அப்படின்னா, பூ தொழில் தான். பூக்கடை பூக்கடை வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டிலேயே நம்ம பூவை வாங்கிட்டு வந்து நம்ம கட்டி கொடுக்குற வேலை மட்டும்தான். கட்டி கொடுத்துட்டா அவங்களே கடைக்காரவங்களே வந்து வீட்டிலே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கு ஒரு முழத்துக்கு இவ்வளோ அப்படிங்கிற அமௌண்ட்டை அவங்களே கொடுத்துட்றாங்க. நமக்கு வீட்டை நம்ம சும்மா தானே இருக்கோம். அந்த பூ கட்டி கொடுக்குற நேரம் எவ்வளோ நேரம் ஆகும்? சில பேர் நான் செம ஃபாஸ்ட்டாக கட்டுவாங்க கண்டிப்பாக. சில பேர் ஸ்லோவாக கட்டுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்லோவாக தான் கட்டுற மாதிரி இருக்கும். போக போக நீங்கள் ரொட்டீனாக அந்த ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக நமக்கு வந்துடும். ஒரு முழத்துக்கு இவ்வளோ அப்படிங்கிற அமௌண்ட்டை அவங்க கொடுத்துருவாங்க. நீங்கள் கட்டி வச்சுட்டு கால் பண்ணிட்டா போதும், அவங்க வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதையும் பண்ணலாம். நீங்களே பூவை வாங்கிட்டு வந்து நீங்களே கட்டி நீங்களே சேல்ஸ் பண்ணாலும் இன்னும் நிறைய லாபம் கிடைக்கும். நம்ம கடை வைக்க வேண்டாம், வாடகை கொடுக்க வேண்டாம். வீட்டில் கட்டிட்டு உங்கள் வீட்டில் பூ கிடைக்குதுன்னு தெரிஞ்சாலும் நிறைய பேர் வந்து பக்கம் பக்கம் வாங்குவாங்க. அப்படி இல்லையா வெளியில் நம்மளால் முடியுது அப்படிங்கும்போது ஒரு சில இடத்துக்கு நமக்கு வந்து ஒரு டூ வீலர் இருக்குது, இல்லை ஒரு சைக்கிள் இருக்குது அப்படின்னா அதில் கூட போயிட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க நிறையவே. எங்கள் ஊருக்குமே நிறைய பேர் அந்த மாதிரி சைக்கிள்லேயே வந்து ஒரு ஒயர் கூட போதும், நம்ம கூட வச்சு விற்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒயர் கூடையில் தான் வச்சு முன்னாடியில் மாட்டி எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி கூட முடிஞ்சால் செய்யுங்க. அப்படி இல்லையா அந்த சொல்கிற மாதிரி வீட்டில் இருந்தே நீங்கள் கட்டி நீங்கள் கால் பண்ணிட்டீங்கன்னா கடையிலே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை விட பூவை வாங்கிட்டு வந்து நீங்கள் கட்டிங்கன்னா இன்னும் லாபம் கிடைக்கும். கட்டி கொடுக்குறத விட நீங்கள் போயிட்டு கடையில் பூவாக வாங்கிட்டு வந்து கட்டி நீங்களே சேல்ஸ் பண்ணிங்கன்னா வெளியில் வந்து ரொம்ப கலக்க கட்டி முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு முழம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரைக்குமே விற்றுட்ருக்காங்க. சரிங்களா? நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து நீங்களே கட்டி நல்லா தரமாக நல்லா நெருக்க சூப்பராக கட்டி முழம் ஐம்பது ரூபான்னு வைங்க. கொஞ்சம் கூட மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் ஒரு ஐம்பது ரூபான்னு வைங்க. நல்லா நெருக்க கட்டி கண்டிப்பாக வாங்குவாங்க. ஏன்னா நானே சில இடத்துல போயிட்டு அது கட்டியிருக்கிற பொசிஷனை பார்த்துட்டு எனக்கு வேண்டாம், இவ்வளவுக்கு கலக்க கலக்க கட்டிட்டு இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்களே, எனக்கு அந்த பூவே வேணாம், வைக்காமலே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வேண்டானே நான் சொல்லிட்டு நிறைய டைம் வந்திருக்கேன். கட்டுற நீங்கள் தரமாக நல்லா நெருக்க கட்டி ஒரு முழம் ஐம்பது ரூபா வரைக்குமே விற்கலாம். கண்டிப்பாக உங்கள்கிட்ட கிடைக்குதுன்னா கண்டிப்பாக வீட்லேயும் வந்து கண்டிப்பாக வாங்குவாங்க. ஆர்டர் பண்ணி நம்ம சேல்ஸும் பண்ணலாம். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் டிப் என்னென்னா ஒயர் கூட தான். ஒயர் கூட தான் ரெண்டு ரோல் வாங்குங்க போதும். அறுபது ரூபா எழுபது ரூபா விற்றுட்டு இருக்காங்க. நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நீங்கள் ஒயர் கூட, சரி சாரி ஒயர் வாங்க போகிறீங்க, வாங்கிட்டு அதை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணி பெரிய கூடையாக பின்னுறீங்க அப்படின்னா ஐநூறுரூவா வரைக்குமே சேல்ஸ் பண்ணலாம். நானூறு டு ஐநூறுக்குள்ளே சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் பின்னிட்டு கடையில் கொண்டு போய் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ கமிஷன், ஒரு கூடைக்கு இருபது ரூபா பத்து ரூபா கமிஷன் கொடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக வாங்கி சேல்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க நிறைய இடத்துல. நான் இடத்துல போயிட்டு ஒரு ஒயர் கூடை வாங்கலாம் அப்படின்ட்டு போகிறேன். இன்னும் நான் விற்று கொடுத்தா தான் நான் வந்து ஒயர் கூடை பின்னவங்களுக்கு நான் வந்து பேமெண்ட் கொடுக்கணும். அதனால் என்கிட்ட பேரம் பேசாதீங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டேன், இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்களே அப்படின்ட்டு. என்கிட்ட பேரம் பேசாதீங்க, நான் வந்து இதை சேல்ஸ் பண்ணி க பின்னி கொடுத்தவங்கள்ட்ட நான் கொடுக்கணும். அவங்க கொடுத்து அவங்க பார்த்து எனக்கு கமிஷன் ஒரு ஒரு ஒயர் கூடைக்கு இவ்வளோன்னு இவ்வளோதாம்மா எனக்கு கிடைக்கும், அதையுமே நீங்கள் கம்மி பண்ணி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதாம்மா ரேட்டு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் ஒயர் வந்து எழுபதுலேருந்து ரெண்டு ரோல் வாங்கினீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வருது. அந்த நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா சின்ன கூடைனா ரெண்டு கூடை பின்னலாம், பெரிய கூடைனா நல்ல பெரிய கூடை அப்படின்னா ஒரு கூடை அழகாக பின்னி முடிக்கலாம். அது ஐநூறுரூவா ரேட்டுக்கு விற்கலாம். நீங்கள் வாங்குறது எவ்வளோ, நூற்றி நாற்பது ரூபா, விற்கிறது நானூறு டு ஐநூறு, இதுக்குள்ளே தான். அதுக்கு மேலே குறைக்கவே மாட்றாங்க. கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக இதை ப ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒயர் கூடையில் நல்ல லாபம் கிடைக்கும். அதில் நிறைய டிசைனிங் வந்து யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணி பாருங்கள். அவ்வளோ வீடியோஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படி பின்னுறது, நம்ம கைப்பிடி எப்படி போடுறது வரைக்கும் அப்படி சொல்லி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக போய்ட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி நீங்கள் பின்ன ஆரம்பிங்க. எனக்கு பின்ன தெரியாத நான் எப்படி பின்னுறது அப்படிலாம் யோசிக்க தேவை கிடையாது. யூடியூப்பில் அவ்வளோ வீடியோ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து குமியுது. கண்டிப்பாக அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாமா? நெக்ஸ்ட் டிப் என்னென்னா மிளகாத்தூள். நம்ம வந்து சமைக்கிறதுக்கு எவ்வளோ தரமாக காய வச்சு அரைச்சி எடுத்து நம்ம வந்து குழம்பு வைக்க ரெடி பண்ணுவோம் இல்லையா? அப்போ வந்து எவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணி காய வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் காய வச்சு அரைச்சி நைஸாக பார்க்கவே சூப்பராக இருக்கும். சில பேர் அப்படி தான் அரைப்பாங்க. அந்த மாதிரி அரைச்சி நீங்கள் கடைகளில் கொடுத்து சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டைம் உங்கள் மிளகாத்தூள் வாங்கி சமைச்சு பார்த்துட்டாங்கன்னா அடுத்த டைம் அதை கேட்டு வருவாங்க. கண்டிப்பாக அந்தளவுக்கு தரமாக செஞ்சு கொடுங்க. மிளகாத்தூள் வியாபாரம் சூப்பராகவே போகும். கடைகளில் கொடுத்து லூஸில் கேட்டாலும் ஒரு பாக்கெட் போட்டு கொடுக்குறாங்க. அவங்க வந்து மேக்ஸிமம் நான் வாங்குறது என்னென்னா, நான் ஒரு டைம் மிளகாத்தூள் சரியாக போயிடுச்சு வீட்டில் வாங்கி நான் வந்து அதை யூஸ் பண்ணுறேன். அப்படியே குழம்புல பொங்குது, கொல கொலன்னு ஆகுது. சரியாக காய வைக்காமல் சும்மா வாங்கி அப்படியே போட்டு அரைச்சி விற்றுட்ருக்காங்க. ஒரே கசப்பு வேற குழம்புல, சரியே இல்லை. ஏன்டா இதை வாங்கணுன்ட்டு ஒரு டைம் வச்சனே உளுந்து ரொம்ப அதிகமாக வேற வாங்கி தொலைச்சிட்டேன் சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு. என்ன பண்ணுறது, அதை வேஸ்ட் பண்ணி கீழேயும் போட முடியாமல் கொஞ்ச நாள் வச்சு பார்த்தேன், எப்பயாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. அது யூஸே ஆகலை, கடைசியாக குப்பையில் தான் தூக்கி போட்டேன். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் தரமாக காய வச்சு அரைச்சி எடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணிங்கன்னா நிறைய பேர் கண்டிப்பாக வாங்க. இப்போ என்ன மாதிரி நான் வாங்கி யூஸ் பண்ணி எனக்கு பிடிச்சிருந்துட்டா என்ன பண்ணுவேன், அடுத்த ட்ரிப்பு அந்த மிளகாத்தூளை தான் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பேன். சரியில்லாதனால நான் குப்பையில் போட்டேன். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா தரமாக செஞ்சு கொடுங்க. நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ கால் கிலோ நூறு இரநூறு அந்த அளவுக்கு நீங்கள் பாக்கெட் போட்டு வச்சுக்கோங்க. பாக்கெட் போட்டு வச்சு நீங்கள் கடைகளை கொண்டு போய் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அவங்க தாராளமாக வாங்கிப்பாங்க. அவங்க நான் நல்லா சேல்ஸ் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க. மளிகை கடையில் கொண்டு போய் கொடுங்க, கொடுத்து சேல்ஸ் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு பாக்கெட்டுக்கு இவ்வளோ இவ்வளோ விற்று கொடுத்தா இவ்வளோ கமிஷன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி அவங்கக்கிட்டே நீங்கள் சேல்ஸ் பண்ணிடலாம். எப்படின்னா அவங்க விற்று கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மிளகாத்தூளை பொறுத்தளவு அவங்கக்கிட்டே இவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கொடுத்து பாருங்கள், விற்று கொடுப்பாங்க. அதில் நல்லா இருக்குது, உங்களோடது உங்களுடைய மிளகாத்தூள் வந்து நல்லா ஓடுது, நல்லா உங்களுக்கு வருமானம் கிடைக்குது அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் கேட்பாங்க, நல்லா போயிடுச்சு மறுபடியும் எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படின்னு அந்த மளிகை கடையில் கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்களாக மிளகாத்தூளை அரைச்சி இது இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிளகாத்தூளில் கண்டிப்பாக எப்படின்னா நஷ்டம் ஆகவே ஆகாது. இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு டிப்பையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வீட்டிலேருந்தே சம்பாதிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா என்ன அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.